ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துருக்கிற இந்த சைட்டு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் கோயம்புத்தூர் to பொள்ளாச்சி போகிற ரோட்டில் கிணத்துக்கடவில் இந்த சைட்டு வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. DTCP அப்ரூவல் அவைலபிளாக இருக்குது. கிணத்துக்கடவுலேருந்து ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸில் நம்ம இந்த இடத்துக்கு ரீச் ஆயிட முடியும். இங்கே மினிமம் பிளாட் சைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்ட்டிலேருந்து அலாட் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு புக் பண்ணுற பதினஞ்சு பேர்த்துக்கு கிரைய செலவு முற்றிலும் ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. கேட்டட் கம்யூனிட்டி அப்ரூவல் அவைலபிளாக இருக்குது. கிட்டத்தட்ட இருநூறு ஃபேமிலிஸ் ஒரே இடத்துல வசிக்கிறதுக்கு உண்டான எல்லா ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. நாற்பது அடி அண்ட் முப்பது அடிக்கு மெட்டல் தார் ரோடு ஃபெசிலிட்டி இருக்குது. சோலார் ஸ்ட்ரீட் லைட் கனெக்ஷன் இருக்குது. பார்க் அவைலபிளாக இருக்குது. வாட்டர் டேங்க் இருக்குது. ஃப்ரீ கேப் ஃபெசிலிட்டி மனையை பார்வையிடறதுக்கு இருக்குது. சைட் லொக்கேட் ஆகிருக்கிற இடத்துக்கு நியர்பைலே Akshaya college, Ratnam college, Karpagam university, Hindustan institute, marine college, V S B engineering இது எல்லாமே ஈஸியாக அக்சசபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. P K B school, Vivek school, government school இது எல்லாமே வந்துட்டு நியர்பையில் லொக்கேட் ஆகிருக்கு. இங்கே பெர் சென்ட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரத்துக்கு கொடுத்துட்ருக்காங்க. பட் ஆஃபர் ப்ரைஸாக மார்ச் அஞ்சாந்தேதி வரைக்கும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு பெர் சென்ட் வந்துட்டு அலாட் பண்ணுறாங்க. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களோட என்கொயரிக்கு கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you.